Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஒன்றரை சவரனில் jhumka வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்கலாம். அதோட ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து சிட்டு போட்டிருக்காங்க, ஃபிஃப்டீன் மந்த் சிட்டு போட்டிருக்காங்க, மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு. ஸோ அந்த சிட் அமௌண்ட்டோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு ஒரு பன்னெண்டு கிராம்லேருந்து பதினாறு கிராம் வரைக்கும் நான் வந்து jhumka வாங்கணும் சிஸ்டர், அதுக்கு ஒரு சேவிங் டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஐடியாவும் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold rate பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி செவன்த் ஜூன். என்னோட gold rate பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. நேற்றை விட இன்றைக்கி நூற்றி ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு கிராமுக்கு. சில்வர் ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு நூற்றி பதினேழு ரூபா. நேற்றை விட இன்றைக்கி வந்து ஒரு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு கிராமுக்கு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னியோட gold ரேட்டுக்கு பன்னெண்டு கிராம், அதாவது ஒன்றரை சவரனில் jhumka வாங்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்னையோட gold rate படி ஒரு கிராம் வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா அப்படின்னா பன்னெண்டு கிராமுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிராமோட ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா வருது. வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஜும்காஸ்க்கு வந்துட்டு டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஆன்டிக் டிசைன்ஸ் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு twenty eight twenty nine percentage வரைக்கும்லாம் கூட வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ நான் வந்து இங்கே ஸ்டார்டிங்கான டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் நான் வந்து இங்கே எடுத்துக்கிறேன். ஸோ டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் வருது வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும். ஸோ டோட்டலாக கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு ரெண்டையும் ஆட் பண்ணும்போது ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய் வருது. அதுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா த்ரீ பர்சன்டேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூறுரூபா வருது. ஸோ இன்றைக்கி ரேட்டுக்கு நீங்கள் வந்து ஒன்றரை சவரன் jhumka வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூறுரூபா தேவைப்படும். அதுவே நீங்கள் ஒரு பதினாறு கிராம் வாங்க போகிறீங்க அப்படின்னா பதினாறு கிராம் மீன்ஸ் ரெண்டு சவரனில் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூறுரூபா தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொண்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெண்டு சவரன் வாங்கிடலாம். ஸோ அந்த சிஸ்டர் வந்துட்டு டுவெல் டு சிக்ஸ்டீன் கிராம் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால ரெண்டுக்குமான கால்குலேஷன் வந்து நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த சிஸ்டர் வந்துட்டு இப்போ வாங்கலை, நான் வந்துட்டு மார்ச் மாதம் தான் வாங்க போகிறேன், மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் வாங்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் டென் மந்த்ஸ் இருக்குது மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு. ஸோ அப்போ வந்துட்டு gold rate இதே மாதிரி இருக்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ நான் வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு கிராம் வந்துட்டு பத்தாயிரத்தி முந்நூறுரூபா இருக்கும் அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். இதை விட ஜாஸ்தியாகவும் இருக்கலாம், இதை விட கம்மியாகவும் இருக்கலாம். ஸோ நான் வந்து அப்ராக்சிமேட்டாக பத்தாயிரத்தி முந்நூறுரூபா அப்படின்னு எடுத்து நான் உங்களுக்கு கால்குலேஷன் சொல்கிறேன் இப்போது.
ஒரு கிராம் வந்துட்டு பத்தாயிரத்தி முந்நூறுரூபா அப்படின்னா டுவெல் கிராமுக்கு நான் வந்து இங்கே ஒன்றரை சவரனுக்கான கல்குலேஷன் சொல்கிறேன். டுவெல் கிராம் அப்படின்னா எவ்வளோ வரும் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுரூபா வருது. அதுக்கு வேஸ்டேஜ் டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா வருது. இப்போது கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா வருது. இந்த அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு ரூபா வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது. நான் வந்துட்டு இந்த நாற்பத்தி ரெண்டு ரூபாவை லெஸ் பண்ணிவிட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். பத்து மாதம் கழித்து நீங்கள் வந்துட்டு டுவெல் கிராமில், அதாவது ஒன்றரை சவரனில் jhumka வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒன்றரை சவரன் வாங்க முடியும். இப்போது அவங்கக்கிட்ட இருக்கிற savings என்ன அப்படின்றத பார்க்கலாம். அவங்க வந்துட்டு நான் சிட்டு பே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. டியூரேஷன் வந்து ஃபிஃப்டீன் மந்த்துன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து லெவன் மந்த்ஸ் ஸ்கீம் தான் பார்த்துருக்கோம். அவங்க வந்து ஃபிஃப்டீன் மந்த்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஃபிஃப்டீன் மந்த்ஸ் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வருது. அவங்களோட சிட் அமௌண்ட்டு மட்டும் முப்பதாயிரம் ரூபாய் வருது. ஸோ இதுதான் அவங்களோட savings. அவங்க வந்துட்டு எப்படி போட்டிருக்காங்கன்றது எனக்கு தெரியல. கிராமாக ஆட் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்களா இல்லை அமௌண்ட்டாக ஆட் பண்ணுற மாதிரி போட்டிருக்காங்களான்னு தெரியல. ஸோ மந்த்லி டூ தௌசண்ட் அப்படிங்கிறதுனால நான் இங்கே அமௌண்ட்டாகவே கால்குலேட் பண்ணிக்கிறேன். இப்போது நமக்கு தேவையான அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய். ஆனால் அவங்கக்கிட்ட savings அமௌண்ட் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருக்குது. ஸோ ரிமைனிங் அமௌண்ட் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்துட்டு அவங்க வந்து savings பண்ணணும். அந்த அமௌண்ட் வந்து அவங்க எப்படி savings பண்ணணும் அப்படிங்கிற savings பிளான் பார்க்கலாம். இப்போது அவங்களோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய். எவ்வளோ மாதத்துக்குள்ளே அவங்க savings பண்ணணும்னு டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டென் மந்த்ஸ், பத்து மாதத்துக்குள்ளே அவங்க வந்து savings பண்ணணும். அப்போ ஒரு மாதத்துக்கு அவங்க எவ்வளோ அமௌண்ட் savings பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பன்னெண்டாயிரத்தி நானூறுரூபா savings பண்ணாங்க அப்படின்னா பத்து மாதத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் அவங்களால savings பண்ணிட முடியும். ஒரு மாதத்துக்கு பன்னெண்டாயிரத்தி நானூறுரூபா அவங்க வந்துட்டு கண்டிப்பாக savings பண்ணி ஆகணும். இப்போது ஒரு மாதத்துக்கு பன்னெண்டாயிரத்தி நானூறுரூபா savings பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ savings பண்ணணும்னு பாருங்கள். பன்னெண்டாயிரத்தி நானூறுரூபா டிவைடட் பை தேர்ட்டி டேஸ், நம்ம முப்பது நாள் இருக்கு இல்லையா ஒரு மாதத்துக்கு. So the divided by thirty days அப்படின்னு போட்டோம் அப்படின்னா நானூற்றி பதிமூணு ரூபா வருது. ஸோ நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணி நானூற்றி பதினஞ்சு ரூபா savings பண்ணணும்னு வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு நானூற்றி பதினஞ்சு ரூபா savings பண்ணாங்க அப்படின்னா முப்பது நாளையில் பன்னெண்டாயிரத்தி நானூறுரூபா அவங்களால ஈஸியாக savings பண்ணிட முடியும். இந்த மெத்தடில் savings பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக பத்து மாதத்துக்குள்ளே ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஈஸியாகவே அவங்களால savings பண்ணிட முடியும். இப்போது மற்ற சிஸ்டர்ஸ் வந்துட்டு டுவெல் கிராம் வாங்கணும் அப்படின்னா எப்படி savings பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சிட்டு போடாமல் அமௌண்ட் ரெடி பண்ணி வாங்கணும் அப்படின்னா உங்களோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோவா இருக்கணும்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாவாக இருக்கணும். எவ்வளோ மந்த்துன்னு பார்த்தீங்கன்னா டென் மந்த்ஸு. டென் மந்த்ஸுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரத்தி நானூறுரூபா நீங்கள் வந்துட்டு savings பண்ணணும்.
ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரத்தி நானூறுரூபா savings பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ savings பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய் savings பண்ணணும். ஸோ இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் முப்பது நாளையில் பதினஞ்சாயிரத்தி நானூறுரூபா savings பண்ணிட முடியும். ஸோ இப்படி savings பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஒன்றரை சவரன் வந்துட்டு ஈஸியாகவே வாங்கிட முடியும். அதுவே நீங்கள் வந்து சிட்டு போட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நல்ல பெஸ்ட்டான மெத்தடு தான். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட நம்மளால் மிச்சம் பண்ண முடியும். ஏன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு வேஸ்டேஜ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால தாராளமாக ஒரு twenty to twenty five thousand வந்துட்டு நம்மளால் ஈஸியாகவே savings பண்ணிட முடியும். ஸோ அப்போது நம்ம சிட்டு போடணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட் savings பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். லெவன் மந்த்ஸில் டுவெல் கிராம் நம்ம savings பண்ணணும் அப்படின்னா பெர் மந்த் வந்துட்டு நம்ம ஒரு கிராம் நூறு மில்லி கிராம் அளவுக்கு நம்ம gold savings பண்ணணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் வந்துட்டு நம்ம பே பண்ணணும். ஸோ லெவன் மந்த்ஸ்க்குள்ளே டுவெல் கிராம் நமக்கு ஆட் ஆகணும் அப்படின்னா எவ்ரி மந்த் நம்ம எந்த அளவுக்கு அமௌண்ட் பே பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். இன்னையோட gold rate பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய். நீங்கள் இன்றைக்கி வந்து சிட்டு அமௌண்ட்டு சேர்றீங்க இல்லை பே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிராம் நூறு மில்லிகிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் வருது. அதுவே ஒரு பத்து மாதம் கழித்து ஒரு கிராம் வந்துட்டு பத்தாயிரத்தி முந்நூறுரூபா இருக்குது அப்படின்னா ஒரு கிராம் நூறு மில்லிகிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூறுரூபா வருது. ஸோ நம்ம வந்துட்டு ஆவரேஜாக எவ்வளோ அமௌண்ட்டு கட்டலான்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு டென் தௌசண்ட் கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக லெவன் மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு டுவெல் கிராம் வந்துட்டு ஆட் ஆயிரும். ஸோ நம்ம இந்த மாதிரி சிட்டு மூலமாக நம்ம நகை வாங்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு வேஸ்டேஜில் நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஸோ வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கணும், அந்த அமௌண்ட்டை savings பண்ணணும்னு நினைக்கிறவங்க பெஸ்ட் ஆப்ஷன் வந்துட்டு சிட்டு போட்டு நீங்கள் நகை வாங்குங்க. ஸோ இன்றைக்கி கொடுத்துருக்கிற இந்த ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.